வரலாற்று சம்பவம் செய்த சீமான் இதுவே முதன்முறை என பதிவு. இது குறித்து தான் நம்ம இந்த காணொலியில் காண இருக்கோம். அப்படி என்ன சம்பவத்தை சீமான் செய்துட்டாரு, அப்படி என்ன ஒரு பாராட்டுக்குரிய நிகழ்வு தற்போது தமிழ்நாட்டில் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது நிச்சயமாக எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். சில தினங்களுக்கு முன்பு வந்து கேரளாவிலிருந்து வெறும் கழிவு குப்பை லாரிகள் மட்டும் இல்லாமல் கூடுதலாக மருத்துவ கழிவுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் கொட்டிகிட்டு இருக்காங்க. இது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கு, இப்போன்னு கிடையாது, வருடக்கணக்காக நடந்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயம். இதற்கு நாம் தமிழர் கட்சி உறவுகள் மட்டுமே எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இப்போ ஒரு வெற்றி கிடைத்ததுன்னு அதுக்கு எப்படி வந்து இந்த ஸ்டிக்கர் ஒட்டி ஒரு சில புகழ் தேடுவாங்களோ அந்த மாதிரியான ஒரு இழி வேலைகளை ஒருத்தவங்க பார்க்குறாங்க. அது யார் அப்படிங்கிறது நான் தெளிவாக வீடியோவோட முடிவில் சொல்கிறேன். நிகழ்வு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லாரியோட இப்போ கேரளா அதிகாரிகள் இறங்கி கொட்டின அத்தனை குப்பைகளையும் அள்ளிக்கிட்டு மறுபடியும் கேரளாவுக்கே திரும்பியிருக்காங்க. இந்த மாதிரியான நிகழ்வு இதுக்கு முன்னாடி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா, படிச்சிருப்பீங்களா? இது வரைக்கும் வந்ததே கிடையாது. திருநெல்வேலி மாவட்டத்தில் கொட்டப்பட்ட அந்த மருத்துவ கழிவு எல்லாம் தேசிய பசுமை தீர்ப்பாயத்துடைய உத்தரவுப்படி மீண்டும் எங்களது மாநிலத்துக்கே அதை கொண்டு போகிறோம்னு சொல்லிட்டு கேரளா அதிகாரிகள் வந்து வெறும் அவங்க கொட்டினவங்க வந்து எடுத்துகிட்டு போகிறதில்ல, அதிகாரிகள் வந்து மொத்த பேரும் அள்ளிக்கிட்டு அங்கேருந்து போயிருக்காங்க. இதற்கு வழக்கு பதிவு செய்தது யார் தெரியுமா? நாம் தமிழர் கட்சியினர் தான். மனு கொடுத்து வழக்கு பதிவு செய்து, இது முதல் முறை கிடையாது, அவங்க எப்போவுமே இங்கே வந்து எல்லா இடத்துலையும் இதை செய்துக்கிட்டு இருக்காங்க. அதில் இம்முறையும் வழக்கு பதிவு செய்கிறதுல தவறாமல் நாம் தமிழர் கட்சி செய்து இப்படி ஒரு மகத்தான நிகழ்வை செய்திருக்கிறது ஒரு மிக முக்கியமான விஷயம். இப்போ இதுக்கு யாரெல்லாம் வந்து நாங்கள் காரணம் அப்படின்னு சொல்லி ஒட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய அண்ணாமலை. இந்த மாதிரி குப்பை கொட்டிட்டாங்க அப்படிங்கிற அந்த நிகழ்வு மிகப்பெரிய அளவில் வெடித்த உடனே ஏதாவது பண்ணி நம்மளும் கொஞ்சம் ஃபேம் ஆகணும்னு சொல்லிட்டு பட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா குப்பைகளோடு நான் கேரளாவுக்கு செல்வேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாராம். அதனால் எங்கள் அண்ணாமலையை பார்த்து பயந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஏய், வழக்கு பதிவு செய்து நேரடியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையில் வந்து ஆர்டர் வந்துருச்சுன்னா எல்லா விஷயத்தையும் ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். அதுதான் வந்து சட்ட ரீதியாக சந்திக்கிறது. அந்த ஒரு அறிவு இல்லாமல் சும்மா எதனா ஒன்று கத்திட்டு கத்திட்டுலாம் போகக்கூடாது. வழக்கு பதிவு செய்து அந்த விஷயத்தை முன்னெடுக்கணும். அப்படி முன்னெடுத்த மாதிரி பாஜகவினர் இதுக்கு முன்னாடி செய்த, இப்போ நான் பேசியிருக்காரு, சரி விடுங்க, வழக்கு பதிவு விடுங்க, பேசுன மாதிரியாவது ஏதாவது ஒரு காணொலி எடுத்து காட்ட முடியுமா? அண்ணாமலையை விடுங்க, அதுக்கு முன்னாடி இருந்த தலைவர். ஆனால் நாம் தமிழர் கட்சி இப்படி பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நூறு எடுத்துக்காட்டுகளை நம்மளால் சொல்ல முடியும். இன்றைய தினம் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த கனிம வள கொள்ளைக்கு எதிராக கன்னியாகுமரியில் எல்லா இடத்துலையும் போராடிக்கிட்டு இருக்க நம் நாம் தமிழர் கட்சி உறவுகளை இன்றைக்கி வீடியோ எடுத்து அனுப்புனா சொன்னால் கூட பட்டுன்னு அவங்க அதுக்கான ப்ரூஃப் அனுப்புவாங்க. அவ்வளோ வேலைகளை களத்தில் பார்த்துட்ருக்காங்க. இப்படி கேவலமாக ஸ்டிக்கர் ஒட்டி அதற்கு நாங்கள் தான் வந்து எல்லாத்துக்கும் முன்னாடி நின்னோம், எங்களால் தான் இது நடந்ததுங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப அற்பத்தனமான ஒரு விடயமாகத்தான் நான் பார்க்கிறேன். உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.